ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நம்ம ஊரில் பிள்ளையார் சிலை வச்சுருக்காங்க. எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிள்ளையார் சிலைக்கு தீபாரத்தனை காமிச்சு எல்லாருக்கும் வந்த பெரியவங்க, குழந்தைங்க, சின்னவங்க எல்லாருக்குமே தீபாரத்தனை கொடுத்துட்டு அன்னதானமும் கொடுத்தாங்க. எல்லாரும் லைனில் அழகாக நின்று சுண்டல், பொங்கல் எல்லாம் குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாரும் வாங்கி சாப்பிட்டு, நல்லா மழைங்க. அந்த மழையனும் பார்க்காத பசங்க நல்லா டான்ஸ் ஆடினாங்க. பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாமே முதல் கொண்டு கைத்தட்டி விசில் அடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமி ஊர்வலம் போனோம் இல்லையா? ஊர்வலத்துக்கு முன்ன மோளம் வந்துச்சுங்க. மோளம் அடிக்கிற அடி எல்லாருமே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் கொஞ்ச நேரம் கேட்கலான்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்கிறோங்க. நீங்களும் கேளுங்க.